Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பண்டித் பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார். இன்னைக்கு உங்ககிட்ட திதியை பத்தி சில கேள்விகள் கேட்கலான்னு இருக்கோம் சார். பொதுவாக திதியில வந்து முப்பது திதிகள் இருக்கு இல்லைங்களா? பொதுவாகவே திதியை பத்தின ஒரு கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? முதல்ல திதினா என்ன, திதியை வந்து கடைப்பிடித்தா வந்து என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், ஆஹ் இந்த திதிகள் பத்தின ஒரு அற்புதமான ரகசியம் ஏதாவது இருக்கா சார்? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. அதாவதுங்க திதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் அப்படிங்கிற ஐந்து விஷயங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்து விஷயங்களை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது, எப்படி பயன்படுத்தினா நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும், அதுதான் நமக்கு தேவையான ஒரு விஷயம். அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஐந்து சக்திகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நெருப்பு, நீர், நிலம், ஆகாயம், காற்று என்ற ஐந்து தத்துவங்கள் தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து அங்கங்களான வாரம், திதி, இந்த நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற ஐந்து விஷயங்களும் இந்த பிரபஞ்ச தத்துவத்தோடு இணைந்து செயலாற்றுகிறது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம்னு சொல்றோம் இல்லைங்களா, வாரம் அப்படிங்கிறது நாட்கள். இப்போ வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்குது இல்லைங்களா. இந்த வாரம் என்று சொல்லக்கூடிய விஷயம் இந்த பிரபஞ்சத்துல வந்து நெருப்பு தத்துவமாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திதி என்ற தத்துவம் நீர் தத்துவமாகவும், நட்சத்திரம் என்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நில தத்துவமாகவும், யோகம் என்ற அமைப்பு வந்து ஆகாய தத்துவமாகவும், கரணம் என்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா காற்று தத்துவமாகவும் செயல்பட்டு இருக்குதுங்க. இதுல திதி தத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீர் தத்துவம். இப்போ நல்லா பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில இந்த திதி அப்படிங்கிற விஷயத்தை எந்த இடத்துல உபயோகப்படுத்துறோம்னு பாருங்க. இந்த திதிங்கிற விஷயத்தை நம்ம அதிகமாக எந்த இடத்துல உபயோகப்படுத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறோம். ஏன்னா திதினா அதுதான் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த முன்னோர்களுக்கு எதற்காக திதி கொடுக்குறோம், எதன் மூலமா திதி கொடுக்குறோம், இது ரெண்டு முக்கியமான விஷயம். இப்போ பாருங்க, நம்ம கரெக்டாக வந்து அவங்க இறந்த திதியில திதி கொடுக்குறோம். எங்கே கொடுக்குறோம்னா நம்ம இந்த ஆற்றங்கரை ஓரங்களில் கொடுக்குறோம், நீர் மூலமாக கொடுக்குறோம். அப்போ அந்த திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்னோர்களுடைய அந்த ஆத்மா சந்தோஷத்துக்காக கொடுக்கக்கூடிய விஷயம் தான் இந்த திதி என்ற ஒரு விஷயம். அப்போ அவங்க வந்து சந்தோஷப்பட்டாங்கன்னா, அவங்களுடைய ஆத்மா சந்தோஷப்பட்டதான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்காக இந்த திதியை வந்து நம்ம கொடுக்குறோங்க. அப்போ திதி அப்படின்னா நான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக மகிழ்ச்சி, செல்வம். ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு செயல் செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. நீங்க ஒரு புதுசா ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடு கட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ள போறீங்க. வீட்டுக்குள்ள போகும்போது நாம அந்த வீட்டுக்குள்ள போய் சந்தோஷமா வாழணும், செல்வ செழிப்போட வாழணும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரிய நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாள்ல எந்த திதியில செஞ்சீங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அப்போ ஒரு திதியில் செய்யக்கூடிய, ஒரு நல்ல திதியில் செய்யக்கூடிய விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்குதுங்க. அப்ப இந்த திதி அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நல்கக்கூடிய விஷயம்.
எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல் மூலமாக வாழ்க்கையில் பின்னாளில் சந்தோஷமாக இருப்போமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த திதி. இப்போ இந்த திதியை பற்றி அற்புதமான ரகசியங்கள் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டீங்க. திதியை பற்றி ரகசியங்கள், அற்புதமான ரகசியங்கள்லாம் இருக்குதுங்க. அதை வந்து ஒரு வரியில வந்து சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு விஷயங்கள் இந்த திதியில வந்து இருக்கு. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம சொல்லுவோம், பொதுவாக இந்த வளர்பிறை தசமி திதியில நம்ம எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நீங்களே வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வளர்பிறை தசமியில இந்த விஜயதசமின்னு ஒன்று வரும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த விஜயதசமி நாளில் வந்து குழந்தைகளை வந்து நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, அந்த ஜாயின் பண்ணி விடுறது, இதெல்லாம் நம்ம செய்வோம் பொதுவாக உங்களுக்கு. ஆனால் இந்த தசமி திதி அப்படிங்கிறது பொதுவாகவே நல்ல திதி தான், அது மோசமான திதின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்களுக்கு இந்த திதி வந்து ஒரு சரியான பலன்களை கொடுக்கறது இல்லை. அது எந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த தசமி திதி பலன் கொடுக்கறது இல்லைன்னா, இப்போ வந்து தசமி திதி வளர்பிறை தசமி திதியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த திதியில பிறந்தவங்களுக்கும் சரிங்க, அந்த திதியில செய்யக்கூடிய காரியங்களுக்கும் சரிங்க. அந்த தசமி திதியில வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அப்படிங்கிறது சூன்ய ராசியா வரும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு நாள் குறித்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக தசமி திதியில குறிக்கக்கூடாது. ஏன்னா அந்த திதியில வந்து நீங்கள் வந்து குழந்தைய எடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை கண்டிப்பாக கஷ்டப்படும். குழந்தைகளால் உங்களுக்கு கஷ்டம் இல்லை, அதாவது நமக்கு ஒரு நல்லது நடக்காமல் போகும், குழந்தைகள் நினைச்சு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். முக்கியமாக குழந்தைகளை முத முதல்ல ஸ்கூலுக்கு சேர்த்துறீங்களே, அது கண்டிப்பாக தசமி திதியில செய்யக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. என்னடா இப்படி சொல்றான்னு அப்படின்னு எதிர்பார்க்க வேணாங்க. ஏன்னா உண்மையாக சொல்ல போனோம்னா தசமி திதியில நீங்க ஒரு காரியத்தை உங்க குழந்தைக்காக செய்யறீங்கன்னா அதுல உங்களுக்கு போதுமான அளவு வெற்றியை அடைய முடியாது. இதுக்கு உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ தசமி திதியில பிறந்த நபர்கள் இருப்பாங்க. இப்ப நம்ம தசமி திதியில ஒரு நல்ல காரியத்தை செய்ய, அதாவது இந்த விஷயங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயங்களை செய்ய வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனா நீங்க பாருங்க, இந்த தசமி திதியில பிறந்தவங்க, இதை யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியும். தசமி திதியில பிறந்தவங்களுக்கு குழந்தை பிரச்சனை இருக்கும் கண்டிப்பா. ஒன்று குழந்தை பிரச்சனை, ஒன்று ஒரு ஒரு சில பேருக்கு வாரிசு இல்லாமல் இருக்கலாம், ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு குழந்தை கரு கலைஞ்சிருக்கலாம், குழந்தை பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தசமி தேதியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளான் பண்றவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில பிளான் பண்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த பிளானை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுவது கடினமாக இருக்கும். வெறும் பிளான் போட்ட மாதிரி தான் இருக்கும், நிறைவேற்ற முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலைகளும் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் வகையில் ஒரு குழந்தை பிரச்சனை இருக்கும், அல்லது குழந்தைகள் வகையில் சந்தோஷம் இல்லாத சூழ்நிலை, ஐயோ என் குழந்தை நான் நினைச்ச மாதிரி வரலையே அப்படின்ட்டு அந்த குழந்தைகள் நினைச்சு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். இதெல்லாம் இந்த வளர்பிறை தசமி திதியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். அப்போ ஒவ்வொரு திதியிலையும் நல்ல காரியங்கள் செய்யலாலும் கூட ஒரு சில திதிகளை வந்து நம்ம பார்த்து தான் செய்யணும்.
அது எந்த திதியில வந்து பார்த்து செய்யுங்க சார்? எல்லா திதியுமே வந்து கெட்டது தானா, இல்லை எப்படிங்க சார் அது?
கண்டிப்பாங்க. அதாவதுங்க எல்லா திதியுமே கெட்டது இல்லைங்க. திதிகளை பொறுத்த வரைக்குங்க ஒவ்வொரு திதிக்கும் சூன்யம் அடையக்கூடிய தன்மைன்னு ஒன்று இருக்கு. இப்போ திதினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான இடைவெளி தான் திதிங்க. இப்போ இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான இடைவெளியில ஒரு சில ராசிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திதிகளுக்கும் சூன்யம் அடைஞ்சிரும். இப்போ உதாரணமாங்க இது வந்து கரெக்டாக இருக்கும், அக்யூரேட்டாக இருக்கும், யாரை வேணாலும் நம்ம கேட்டுக்கலாம். இப்போ வந்து யாரெல்லாம் வளர்பிறை சஷ்டி திதியில் பிறந்திருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அவங்க போடுற விஷயம் எஃபெக்ட் வந்து ஜாஸ்தி. ஒரு செயலை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வாங்க, ஆனால் அவங்களுக்கு செயலுக்கான பலன் கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து வளர்பிறை சஷ்டி திதியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வளர்பிறை சதுர்த்தி திதி, வளர்பிறை திரையோதசி திதியில் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வருமானம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறது கம்மியாக இருக்கும், சில பேருக்கு இல்லாமல் இருக்கும். ஒரு சில பேர் நல்லா சம்பாதிப்பாங்க, எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்ன பண்ண முடியாதுங்க, காசை வந்து மிச்சப்படுத்த முடியாது. வரவெல்லாம் செலவுக்கே போயிடும், மிச்சப்படுத்த முடியாது. இது இயற்கையாக வந்த சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி திதியில பிறந்தவங்களுக்கும் வளர்பிறை திரையோதசி திதியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமியில பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமியில பிறந்திருப்பாங்க, வளர்பிறை சதுர்த்தசி திதியில பிறந்திருப்பாங்க. இந்த மூன்று திதிக்காரங்களே பாருங்க பாருங்க வாழ்க்கையில முயற்சிகள் நிறைய எடுப்பாங்க, வாழ்க்கையில முயற்சிகள் அதிகமாக எடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு முயற்சிக்கு உண்டான பலன் கிடைச்சிருக்காது. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற நேரத்தில் படிப்பு தடைப்பட்டிருக்கும், அல்லது படித்து முடிச்சிருவாங்க, படிப்புக்கு உண்டான வேலை பார்க்க மாட்டாங்க. படித்தது ஒன்றா இருக்கும், பார்க்குற வேலை ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி அமைப்பும் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை செய்வாங்க, அந்த விஷயம் வந்து தோல்வியில் முடிஞ்சிடும். மறுபடியும் மறுபடியும் வெவ்வேறு விஷயத்தை முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, முயற்சிக்கான பலன் கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த வளர்பிறை அஷ்டமி, வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை சதுர்த்ததசி திதியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஒரு ஜாதகர் வந்து வளர்பிறை சப்தமியில பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வளர்பிறை சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அம்மாவுடைய பாசம் கிடைக்காம போகலாம். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை சப்தமி திதியில பிறந்தவங்க சின்ன வயசுலேயே தாய் தந்தையர் ரெண்டு பேர் யாராச்சும் ஒரு பிரிஞ்சு வாழலாம். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தையர் இருப்பாங்க, இவங்க ஏதாச்சும் ஹாஸ்டலில் வாழலாம். அதே மாதிரி ஒரு சில நபர் இள வயசுலேயே தந்தை அல்லது தாய் இல்லாமல் போகலாம். இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இடம் வீடு அமைக்கும்னு நினைப்பாங்க, அந்த இடம் வீடு அமைச்சிக்கவே முடியாது. அப்படி இடம் வீட்டை அமைச்சுக்கிட்டாலும் அந்த இடம் வீட்டில் போய் சந்தோஷமா ஒரு கம்ஃபர்டபுளாக வாழ முடியாதுங்க. இந்த மாதிரி சப்தம் வளர்பிறை சப்தமி திதியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இப்படிங்க நான் உதாரணமாக ஒரு நாலஞ்சு திதி தான் சொல்லியிருக்கிறேங்க. ஆனால் எல்லா திதிக்கும் சொல்ல முடியுங்க. எல்லா திதிக்குமே ஒரு பலன் இருக்குதுங்க. ஒவ்வொரு திதியில பிறந்தவங்களுக்கும் எந்த ராசி சூனிய ராசியோ அதுதான் அவங்க மேலே ஆசைப்படுற விஷயமா இருக்கும். ஆனால் அது கிடைக்காம இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கணுங்கிற ஆசை ரொம்ப நிறையா இருக்கும். வேலை பார்க்கணும், வேலையில் நல்லா முன்னேற்றத்துக்கு வரணுங்கிற ஆசை நிறைய இருக்குங்க. ஆனால் பாருங்கள், லைஃப்பில் வேலைக்கு போவாங்க, ஒரு வேலை நல்ல வேலை அமையாது, ஒரு இடத்துக்கு பல இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை அமைஞ்சிரும், நல்ல சம்பளத்தோடு அமைஞ்சிரும். ஆனால் அந்த வேலையில் நிலைக்க முடியாது. இந்த மாதிரி அந்த அந்த திதி சூன்ய ராசி எதுவோ அதன் மேலே தான் அந்த ஜாதகருக்கு ஆசை இருக்கும், அதற்கான முயற்சி எடுப்பாங்க, ஆனால் அது நிறைவேறாமல் போயிடும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திதிகளுக்குமே வந்து ஒரு விசேஷமான பலன் இருக்குது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ நீங்க சொன்ன இந்த திதி சூன்யத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்?
கண்டிப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திதிக்கும் வந்து திதி தேவதைகள் இருக்கிறாங்க. அதாவது திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த திதிக்குண்டான அதிதேவதையை சரியாக வழிபாடு செய்பவர்கள், அதாவது தொடர்ச்சியாக வழிபாடு செய்பவர்களுக்கு உறுதியாக சொல்கிறேங்க, அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு வரக்கூடிய எங்களிடம் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு பல நபர்களுக்கு சொல்லி இன்னைக்கும் அந்த திதி தேவதை வழிபாட்டை அவங்க கரெக்டாக செஞ்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு நிறைய நபர்கள் வந்திருக்கிறாங்க. அப்போ அதை நம்ம கொஞ்சம் தொடர்ச்சியாக செய்யணும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் சொன்னோம் இல்லைங்களா? இப்போ உதாரணமாக வந்து வளர்பிறை பஞ்சமி திதியில பிறந்தா அவங்க முயற்சிகளுக்கு வந்து பலன் கிடைக்காது அப்படின்னு சொன்னோம். அப்போ இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில பிறந்தவங்க போக வேண்டிய கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருத்தாச்சலத்தில் பெண்ணாடம் பிரளய காளேஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்குங்க. இந்த கோவிலுக்கு அவங்க போயிட்டு வரலாம். அந்த கோவிலுக்கு அவங்க தேய்பிறை பஞ்சமி திதியில போயிட்டு வந்தாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அந்த வழிபாடை செய்கின்ற பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி உதாரணமாக இன்னொரு திதிங்க, ஒரு தேய்பிறை பிரதமை திதியில பிறந்திருக்காங்கன்னா அவங்க போக வேண்டிய கோவில் என்னன்னா, இந்த திருவெண்காடுக்கு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆரண்யேஸ்வரர் கோவில் ஒன்று இருக்கு. இந்த திருவெண்காடு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே திருக்காட்டுப்பள்ளி ஆரண்யேஸ்வரர் டெம்பிள் ஒன்று இருக்குங்க. அந்த கோவிலுக்கு அவங்க வளர்பிறை பிரதமை திதியில ஒரு குறிப்பிட்ட மாசங்கள்ல போயிட்டு வரும்போது கண்டிப்பா நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தேய்பிறை பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு தொழில் பண்ணணுங்கிற ஆசை நிறையா இருக்கும், பண்ணுவாங்க, ஜெயிக்க முடியாது. ஆனா இந்த கோவிலுக்கு அந்த திதியில போயிட்டு வரும்போது கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது நிச்சயமா வரும். இப்படிங்க ஒவ்வொரு திதிக்கும் திதி தேவதை வழிபாடுன்னு இருக்கு, அதற்குண்டான அந்த ஸ்பெசிஃபிக்கான கோவில்னு இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா கூட அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுகள் நிச்சயமா கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு திதிசூன்ய ராசி தான் ஆசையும் சொல்லும். எந்த ராசி திதிசூன்யம் இருக்குதோ அதன் மேலதான் அவருக்கு ஆசையும் அதிகம். அந்த ஆசைப்படுவாரு, ஆனால் அதை நிறைவேற்றிக்க முடியாது. இந்த திதி தேவதையை பிடிச்சோங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில வெற்றி பெற்று விடலாம். இது மட்டும் இல்லாமங்க ஒவ்வொரு திதிக்கும் வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ உதாரணமா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தர் வளர்பிறை சதுர்த்தியில பிறந்திருக்கிறாங்க, வளர்பிறை திரையோதசி திதியில பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு திதி தேவதை கோயிலுக்கு போக முடியலனா கூட இந்த வளர்பிறை சதுர்த்தி திதிக்கும் வளர்பிறை திரையோதசி திதிக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி சூன்யம் அடைஞ்சிரும். இப்போ இந்த ரிஷபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல ரெண்டாவது ராசியா அமைஞ்சிரும். அப்ப ரெண்டாம் இடம் தான் என்னன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பிட்ற இடம். அப்போ ஒண்ணுமே வேண்டியது இல்லைங்க. இந்த வளர்பிறை சதுர்த்தி வளர்பிறை திரையோதசி திதியில பிறந்தவங்க டெய்லி ஒரு ரெண்டு பேருக்கோ அல்லது ஒருத்தருக்கோ தொடர்ச்சியா யாருக்காச்சும் இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தா கூட அந்த திதியுடைய அமைப்பு அவருடைய வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமா கொடுத்துரும்.
ரொம்ப சிறப்பாக வந்து திதிகளை பற்றி சொன்னீங்க சார். இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.